சிவகங்கை மாவட்டம் திருபவனம் ஒன்றியம் மடப்புறத்தில் காளியம்மன் கோவிலில் டெம்பரரி செக்யூரிட்டியாக இருந்த அஜித்குமார் காவல்துறை விசாரணையிலே கொல்லப்பட்டிருக்கிறார் என்பது பல்வேறு ஊடகங்கள் செய்தியின் மூலமாக தெரிய வந்திருக்கு இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னு சொன்னால் அவரை ஜிஹெச்சுக்கு கொண்டு போன பொழுது அவர் ஏற்கனவே இறந்து விட்டார்னு அவங்க அப்புறம் அட்மிட் பண்ணலை ரெண்டாவது புதிதாக அமெண்டு பண்ண கிரிமினல் படி இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்திருக்க வேண்டும் என்பது சட்டம் அது செய்யப்பட்டிருக்கிறதா இல்லை அதோடு மட்டுமில்லாமல் மிஸ்டர் ஸ்டாலின் சீஃப் மினிஸ்டர் ஆன பிறகு லாக்அப் டெத்து குவார்ட்டர் செஞ்சுரி போட்டிரு அதாவது இந்த ஐம்பது மாதத்தில் இருபத்தி ஐந்து லாக்அப் டெத் ரெண்டு மாசத்துக்கு ஒரு காவல்துறை விசாரணை கைதியாக இருந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இப்போ இருபத்தி அஞ்சாவது குவார்ட்டர் செஞ்சுரி அடிச்சிருக்கார் சீஃப் மினிஸ்டர் அந்த கொலை அஜித் குமாரோடது நான் கேட்குறேன் இந்த ஆறு பேர் வெறும் சஸ்பென்ஷன் எப்படி நியாயமாகவும் கேட்க நாதி இல்லையா ஏன்னா நான் வந்து சில உண்மைகளை பேசினால் அரசாங்கத்துக்கு எரியருது சாத்தாங்குளத்தில் ரெண்டு பேர் கொல்லப்பட்ட பொழுது லாக்அப் டெத்து எம்பி கனிமொழி அவர்கள் இன்று முதல்வராக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் அவங்க வீட்டில் சின்ன சமா எல்லாரும் கூச்சல் போட்டிங்கள்ல எல்லாரும் அங்க நேரம் போனீங்கள்ல ஏன் இங்க வரல சீப் மினிஸ்டர் வாய் உங்களுடைய நிர்வாகத்தின் கீழ் தானே காவல்துறை இருக்கு காவல்துறை கொலை துறையாக மாறி போயிருக்கிறது ஸ்டாலின் அவர்களுடைய நிர்வாகத்தின் கீழ் பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தென்னும் சாத்திரங்கள் நான் கேட்கிறேன் நான் வந்து இல்லாத விஷயத்தை பேசல அடுத்தவர் பேசாத விஷயத்தை ராஜா சொன்னான்னா இவங்களுக்கு எரியருது சாத்தாங்குளத்தில் கொல்லப்பட்டவர்கள் கிறிஸ்தவர்கிறதுனால உங்களுக்கு துடிச்சுது இப்போ இங்கு கொல்லப்பட்ட அஜித் குமார் ஹிந்துங்கிறதுனால வாயை முடிக்கிட்டு இருக்கீங்களா சரி இவர முத சேஷன் கூட்டம் போனது யாரு கோவில் ஈவோ ஈவோக்கு என்ன சம்பந்தம் அவர் எதுக்கு அஜித் குமார் கூட்டிக்கிட்டு போகணும் அதோட மட்டுமல்ல நான் போய் இப்ப அவங்க தாயார எல்லாம் பார்த்து பேசினா பயத்தில் இருக்காங்க இதுல திராவிட முன்னேற்ற கழகத்தினர் இந்த கொலைக்கும் சேங்கை மாறனுக்கு சம்பந்தம் இருக்குன்னு மக்கள் சொல்றது உண்மை எதுக்கு தலையிடுறீங்க காவல்துறையை நீதிமன்றம் பார்த்துக்கும் திமுகவுக்கு என்ன எதுக்காக திராவிட முன்னேற்றக் கழகத்தினரோட காரில் இவங்க அம்மாவையும் சகோதரனையும் ஏற்றணும் அதுக்கப்புறம் இந்த சட்டம் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் அவங்களெலாம் போராட்டம் நடத்தி அதுக்கப்புறம் போலீஸ் வேனில் ஏற்றிருக்காங்க அப்படின்னா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் இந்த சம்பவத்திற்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற கேள்வி வருது முதல்ல அந்த குடும்பத்திற்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நஷ்டஈடு கொடுக்கணும் ரெண்டாவது அஜித் குமாரோட தம்பிக்கு அரசு வேலை கொடுக்கணும் ஏன்னா நீங்க பிணத்துல மதம் பார்க்க கூடாது ஏன்னா இந்த ஓல் வேர்ல்டு நோஸ் ஹவு டிஎம் கே பிஹேவ்டு இன் சாத்தாங்குளம் கேஸ் அப்போ சாத்தாங்குளம் கேஸ்ல அவ்வளவு ஆட்டம் போட்ட திமுக முதல் குடும்பம் இன்னைக்கே மௌனமா இருக்கு ஏன் கனிமொழி வரல உதயநிதி எங்க ஸ்டாலின் என்ன பண்றார் அவர் கீழே இருக்கு இந்த காவல்துறை அதுவும் இப்போல்லாம் வந்து அதுல ஊடகங்கள் நீங்க தான் உண்மையில வெளில கொண்டு வரணும் ஏன்னா நீங்க தான் சொல்றீங்க காவல்துறையோட பிஹேவியரே இப்படி மோசமா இருக்கு டீலிங் வித் பப்ளிக் தப்பு அதுவும் ஸ்டாலின் வந்த பிறகு ஸ்டாலின் அவர்களுக்கு துறையின் மீதும் அவருக்கு வந்து கிரிப் இல்லை அரசாங்கத்தின் மீதும் இல்ல குடும்பத்தின் மீது இல்லவே இல்லை அவ்வளவு ஒரு கேவலமான ஆட்சி ஏற்கனவே நான் தமிழக இளைஞர்கள் போதையால் அழிக்கப்படுகிறார்கள் ஸ்டாலின் தலைமையின் கீழ் அப்படிங்கிறத நான் பலதரம் சொல்லிக்கொண்டிருக்கேன் இப்போ ஆகும் இதுக்கெல்லாம் உள்ளபடியே சொல்றேன் ஒரு வெட்கம் கெட்ட அரசாங்கம் மக்கள் விரோத அரசாங்கம் நான் கேட்கிறேன் இதுல எப்படி டிஎம்கே கே கார்ல ஏத்துனீங்க அப்படின்னா திமுகக்கும் இந்த சம்பவத்துக்கும் சம்பந்தம் இருக்கு இல்லாம திமுக காரணத்துல சரி அதுக்கடுத்து ஈஓவுக்கு என்னையா வந்தது அது ஒரு கொஸ்டின் சரி இப்போ அஜித் குமாருக்கு கார் ஓட்ட தெரியாது ஆக அங்க விட்ட காரை பார்க் பண்றதுக்கு எடுத்துன்னு போனது வேற ஒருவர் அவரை கைது பண்ணீங்களா அவரை ஸ்டேஷனில் வச்சு விசாரிச்சிங்களா ஏன்னா அஜித் பண்ணின ஒரே தப்பு மனிதாபிமானத்தோட அந்த வீல் சேரை கொண்டு வந்ததுதான் தான் அவர் கோவிலுக்கு தனி செக்யூரிட்டி வர்ற காருக்கு அவர் இல்லை கார் அவர் ஓட்டல்ல அப்ப இது முழுக்க முழுக்க காவல்துறையின் அத்துமீறலின் காரணமாக நடந்திருக்கு ஆகவே ஃபர்ஸ்ட் இந்த ஆறு பேரும் சஸ்பெண்ட் பண்ணினா பத்தாது தி சுட்பி சார்ஜ் வித் மர்டர் அதை உடனடியாக செய்யணும் அடுத்து அந்த குடும்பத்துக்கு நிவாரணம் ஏன் சாத்தாங்குளத்தில் கிறிஸ்டின்னா உடனே ஸ்டாலின் அவர் கட்சியிலேருந்தே கொடுப்பாரா நிதி கொடுத்தீர் இல்லை நான் ஒன்றும் நடக்காத விஷயம் பேசுறது இல்லை நீங்கள் ஏற்கனவே மதுரையில் நடந்த முருக பக்தர் மாநாட்டுக்கு எத்தனை முட்டுக்கட்டை போட்ட ஹிந்து விரோத தீய சக்தி இந்த அரசாங்கம்னு நமக்கு தெரியும் நீதிமன்றத்தில் போய் தான் நாம் வந்து அந்த மாநாடு நடத்த முடியுது அந்த அளவுக்கு ஆன்டி ஹிந்து அதனாலதான் நீங்க இப்ப அஜித் குமார் கேஸ்ல இந்த அரசாங்கம் ஒண்ணும் செய்யாம இருக்கா கேள்வி வருது இல்ல திஸ் இஸ் அண்டி ஹிந்து கவர்மெண்ட் அதனால ஸ்டாலின் அதுவும் இருபத்தி ஐந்து மர்டர் நடந்திருக்கு லாக் அப் டெத் உங்க நீங்க இருந்த போலீஸ்க்கு மந்திரி அதுவாது தெரியுமா ஸ்டாலினுக்கு ஞாபகம் இருக்கா பிரஜையோடு இருக்காரா ஆகவே இன்றைக்கு நடந்திருக்கின்ற இந்த காவல்துறை லாக் அப் மர்டர் இந்த மேடருக்கு ஸ்டாலின் பொறுப்பு அந்த குடும்பத்துக்கு உடனே நியாயம் கிடைக்கணும் இதுல சேங்கை மாறன் தலையிட்டதாக எனக்கு தகவல் வருது எதுக்கு என்ன நாட்டாமையா இருபத்தி ஆறு மே மாசத்துக்கு மேல இந்த சர்க்கார் ஒரு நாள் இருக்காது இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற ஒரு ஒரு மந்திரியும் கம்பி எண்ண வேண்டியிருக்கும் அந்த மாதிரி மோசமான நிலையில் இருக்கிற ஒரு ஊழல் அரசாங்கம் அது கொலையிலையும் ஈடுபடுமா எதுக்கு எனக்கு வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பத்தி கூட உண்மைகள் வெளில நீங்க தான் நீதித்துறையும் இருக்குவிங்களே இந்த மாதிரி ஆட்கள் நீங்க தெரியுமே அதனால நியாயம் வேண்டும் அஜித் குமார் குடும்பத்துக்கு அந்த ஆறு பேரும் சார்ஜ் வித் மாறார் சார் கோவிலுக்கு பின்னாடி இருக்குது அறநிலையத்துறை அலுவலகத்தில் அது அது மாத்திரம் இல்லை இந்த கோவில் அறநிலைத்துறையில் இருக்குது அது அறம்கட்ட துறையும் நமக்கு தெரியும் பக்தர்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு கோவில் இங்கே பார்க்கிங் ஏரியா பார்க்கிங்கான வேலட் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸு இது எதுவுமே காரெல்லாம் வந்தால் கூட பப்ளிக்கில் தான் நிறுத்தப்படுது அதனால் நீங்கள் கேட்குற கேள்வியும் எனக்கு காதுக்கு அந்த செய்தி வந்திருக்கு இது ஸ்டேஷனில் கூட அடிக்கலை காரில் வச்சு கோயிலுக்கு முன்னாடி வச்சு அடிச்சிருக்காங்க ஆகவே இதுக்கு சிபிஐ விசாரணை தான் ஏன்னா காவல்துறையே அவங்களை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணும் ஏன்னா அக்யூஸ்டு போலீஸ் பீப்புள் அதனால அப்படி இருக்கும் பொழுது சிபிஐ விசாரணைதான் நியாயத்தை வழங்கும் மாநில அரசு சிபிஐக்கு பரிந்துரை செய்வது உங்கள் மடியில் கனமில்லன்னு நிரூபிக்கிறதுக்கு அது ஒரு வாய்ப்பு அதை சீஃப் மினிஸ்டர் செய்யணும்னு கேட்டுக்கிறேன் நல்லது நன்றி